Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இது அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில பாஜக நிர்வாகி புரட்சி கவிதாசன் இணைந்திருக்கிறாங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்முறை காரணமாக உரியவர்களை கைது செய்து முறையான நடவடிக்கை அரசு எடுத்துக்கொண்டே இருக்கு. தொடர்ந்து அது சார்ந்த விசாரணைகளும் போயிட்டு இருக்கு. அந்த விசாரணை போயிட்டு இருக்கும் போதே பாஜக தொடர் போராட்டம் தொடர் போராட்டம் அப்படின்னு முடக்கி விடுறதுக்கான காரணம் என்ன சார்?
மணிப்பூர்ல ஆஹ், பழங்குடி பெண்மணியை ஆஹ், நிர்வாணப்படுத்தி ஆயிரக்கணக்கானவர்கள் திரண்டு ஊர்வலமாக அழைத்து வந்தார்கள் என்கிற கொடூரமான குற்றம் நடந்தது. அதை ஒட்டி சட்டம் தன்னுடைய கடமையை செய்து கொண்டிருக்கிறது. ஆனாலும் அரசியல் கட்சிகள் விட்டனவா? நீங்க உலகம் முழுவதும் ஒரு ஆறு மாதமா இந்த செய்தியை தான் அவங்க ஒளிபரப்பிக்கிட்டு இருக்காங்க.
இல்ல, அதுக்கு சட்டம் என்ன செய்தது?
பாராளுமன்றத்தை
அதுக்கு ஒரு மாநில அரசே துணை போனது அப்படிங்கிறது தானே குற்றச்சாட்டு.
இல்ல இல்ல இங்கே அதுதான் மாநில அரசின் பின்னணி என்ன? ஏன்னா இருபதுக்கு மேற்பட்ட பாலியல் மற்றும் கிரைம் குற்றங்களில் ஈடுபட்டவர், குற்ற வழக்கு பின்னணி உள்ளவர், குண்டாஸ் தடுப்பு காவல்ல சென்று வந்தவர், ஆஹ் கொள்ளையடித்தவர், பல்வேறு திருட்டு வழக்குகளில் தொடர்புள்ளவர், நான்கு மனைவிங்கிறாங்க. அது என்ன முடியல, ஒவ்வொரு முறையும் கூட்டிக்கிட்டே இருக்கு. முதல்ல மூன்று மனைவினாங்க, அப்புறம் ஒருத்தங்க போயிட்டாங்கன்னாங்க, அப்புறம் ரெண்டு பேர் போயிட்டாங்கன்னாங்க, மூணாவது மனைவினாங்க. இதுல என்ன கொடுமைனா, இந்த குற்றவாளியுடைய மனைவி, இப்போதைக்கு இருக்கிற அதிகாரப்பூர்வமான மனைவி, இந்த சம்பந்தப்பட்ட அண்ணா பல்கலைக்கழகத்துல பணியாற்றுகிறார்கள் அப்படிங்கிற ஒரு வேதனையான செய்தியும் இருக்கிறது. அப்ப அண்ணா பல்கலைக்கழகம் உலகத்துல தரவரிசையில இந்தியாவிலேயே முதலிடத்தை பெற்றிருக்கிற அண்ணா பல்கலைக்கழகம், அந்த வளாகத்துல சாமானியர்கள் உலாவ முடியாது, பிரவேசிக்க முடியாது. இப்படி கனத்த பாதுகாப்பு வளையத்திலே இருக்கக்கூடிய அண்ணா பல்கலைக்கழகத்துடைய டிபார்ட்மெண்ட் வளாகங்களிலே, துறை வளாகங்களிலே, அது மாதிரி
பாதுகாப்புக்குரிய ஒன்றுதான் அண்ணா பல்கலைக்கழகம். நடந்தது தவறுதான். பாதிக்கப்பட்ட மாணவிக்கு ஆஹ் நீதிமன்றத்தினுடைய அறிவுறுத்தலின் பேர்ல ஒரு சிறப்பு கமிட்டி போட்டிருக்காங்க. மூன்று ஐபிஎஸ் பெண் அதிகாரிகள் இவங்களை கூட்டு ஒரு கமிட்டி எல்லாம் போட்டிருக்காங்க. அவங்களுக்கு இழப்பீடு கொடுக்க சொல்லியிருக்காங்க. எல்லா நடவடிக்கைகளும் முறையா நடந்துட்டு இருக்குல்ல. இது என்ன நடவடிக்கை நடக்கலைன்னு சொல்றீங்க? எதுக்கு நீங்க போராட்ட களத்துக்கு வரீங்க?
இல்ல இல்ல சார், புலன் விசாரணை திருப்திகரமான திசையிலே சுதந்திரமா நியாயமா சென்று கொண்டிருக்கிறதா? சந்தேகத்துக்கு அப்பாற்பட்ட வகையில சட்டம் தன்னுடைய கடமையை செய்கிறதா?
சந்தேகத்திற்கு அப்பாற்பட்ட வகைங்கிறீங்க. உங்களுக்கு என்ன சந்தேகம்?
அதாவது முதல்ல அவர் திமுக பிரமுகர் அப்படிங்கிற உண்மை வந்ததுக்கு அப்புறம் இல்லை என்று நிரூபிப்பதுல சட்ட மந்திரியிலிருந்து ஆஹ் மூத்த மந்திரிகள் வர, கல்வி மந்திரிகள் வர அத்தனை பேரும் நான் அவன் இல்லை அப்படிங்கிற முழக்கத்தை ஒட்டுமொத்த அமைச்சரவையின் குரலாக மாற்றினார்கள். நீங்க அவனா இல்லையா என்பது நீதிமன்றனுடைய முடிவு பண்ணட்டும். ஏன் நான் அவன் இல்லை அப்படிங்கிறது இவ்வளவு ஆர்வம்? ரெண்டாவது, அவர் திமுக பிரமுகர் இல்லை அப்படின்னு நிரூபணம் செய்ததுல முக்கியத்துவம், புலன் விசாரணையில முக்கியத்துவம் காட்டுங்க சார்.
ஒரு கட்சியினுடைய நிர்வாகி அப்படிங்கிறது புகைப்படம் போதுமா சார்?
சொல்லுங்க சார்.
அவர் அந்த கட்சியுடைய நிர்வாகி அப்படிங்கிறதுக்கு வேற என்ன அடையாளத்தை நீங்க வெளியிட்டீங்க?
சுகாதாரத்துறை அமைச்சர் maasubramaniam அவருடைய வாக்கிங் ஃப்ரெண்டு, துணை முதல்வர் அவரோடு ரொம்ப அருகாமையில அந்த படம் எடுத்ததை பத்தி கூட நம்ம சட்ட அமைச்சர் வந்துட்டு எப்படி எல்லாம் மார்பிங் பண்ணாரு அப்படின்னு சொல்றாங்க. ஏங்க, பொது வாழ்க்கையில இருக்கிறவங்க கூட்டத்துல யார் வேணாலும் வந்து போட்டோ எடுக்கலாம், யார் வேணாலும் வாழ்த்து சொல்லலாம், அது மாதிரி இவர் வந்திருப்பாரு அப்படின்னு சொல்றதுங்கிறது வேற, இப்படி பண்ணியிருக்கலாம் அப்படி பண்ணியிருக்கலாம், அந்த ஞானசேகரன் வேற இந்த ஞானசேகரன் வேற, திமுகவோட ஒரு பொறுப்புல இல்ல, திமுகவுக்கும் அவருக்கும் தொடர்பு இல்ல, இப்படி ஓட்டைகளை அடைப்பதிலே தான் நீங்கள் கவனம் செலுத்தினீர்களே ஒழிய, ஏங்க பிரியாணி போய் அவர் வீட்டுல உட்கார்ந்து அமைச்சர் பெருமக்கள் சாப்பிடுறாங்க, வெட்கக்கேடு இல்ல.
உண்மைதானே?
தொடர்ச்சியான குற்ற நடவடிக்கைகள ஹிஸ்டரி சீட்டர் இன்னும் சொல்ல போனா சரித்திர பதிவேடு குற்றவாளியின் வீட்டுல போயிட்டு பிரியாணி சாப்பிட்டது உண்மையா பொய்யா? அவருடைய பெயர் அடங்கிய துண்டறிக்கையில் வந்தது உண்மையா பொய்யா? திமுகவுக்கு அவர் ஸ்பான்சர் பண்ணியதெல்லாம் உண்மையா பொய்யா? திமுகவுடைய நிகழ்ச்சிகளுக்கு பிரியாணி சப்ளை அண்ட் சர்வீஸ் பண்ணது உண்மையா பொய்யா?
இல்லைன்னு மறுத்துட்டாங்க.
மறுக்கிறது அது நீதிமன்றத்துல மறுக்கட்டும் சார். நீதிமன்றத்துல பொதுமக்கள் மத்தியிலே உள்ளங்கை நெல்லிக்கனியாக திமுகவின் பின்னணி இதிலே தெரிகிறது. எப்படி உடுமலைப்பேட்டை வழக்கிலே அதிமுகவினுடைய பின்னணி உள்ளங்கை நெல்லிக்கனியாக தெரிந்து அவர்கள் இந்த குற்றச்சாட்டுக்கும் தொடர்ச்சியா, ஏன்னா நீங்க அதுதானே வளர்ச்சிங்க. பொள்ளாச்சி பிரச்சனையை நீங்க எப்படி ஒரு அரசியல் பூதாகாரமா நீங்க கொண்டு வந்தீங்க லாபத்துக்காண்டி, அது நீங்க எதை விதைச்சீங்களோ அதுதான் நடக்குது.
அன்று மாநில அரசு மறைக்க முயன்றது, இந்த மாநில அரசு எடுத்தோடனே கண்டிக்குது சார்.
இன்றும் இன்றும் சார் சார் மாநகர ஆணையர் மரியாதைக்குரிய அருண் அவர்கள் இவ்வளவு ஒரு விரிவான பிரஸ் மீட் நடத்தி இதுக்கு இவ்வளவு சப்ப கட்ட வேண்டிய அவசியமும் தேவையும் எங்கே ஏற்பட்டது, அதிலே இவருக்கு என்ன குற்ற பின்னணி இருக்கிறது அப்படின்னு சொல்லும் பொழுது இவருக்கு வேற எந்த குற்றமும் இல்லை அப்படின்னு வேற சப்ப கட்டினாங்க. இன்னைக்கு என்னன்னா அவன் கொள்ளை முயற்சி செய்திருக்கிறான், நிலமோசடி செய்திருக்கிறான், அது மாதிரி தொடர்ச்சியா பல்வேறு குற்ற பின்னணிகள் வருகிறது. நான் என்ன சொல்றேன், அவன் குற்றவாளி தானே, ஈவு இரக்கம் இல்லாமல் இரும்பு கரம் கொண்டு குற்றத்தை தடுப்போம், நீதியை பெற்றுத் தருவோம்.
நீதி முன் கொண்டு ஞானசேகரன் நிறுத்திட்டாங்கல்ல, பாதுகாக்கல இல்ல
இல்லைங்க, யார் யார் சார் இல்ல இல்ல யார் கொண்டாந்து நிறுத்துனது? யார் சார் சொன்னது? மக்கள் போராட்டம் நடத்தலன்னா இந்த பொண்ணு பாதிக்கப்பட்ட பல
சார். கம்ப்ளைண்ட் கொடுத்த உடனே நீதிமன்றம் சூமோட்டோவாக அந்த வழக்கை எடுப்பதற்கு முன்பாகவே அவர் மேல வழக்கு பதிவு செஞ்சுட்டாங்க சார்.
இல்ல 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 இல்லைங்க, தயவு செய்து சம்பவம் நடந்தது இருபத்தி மூணாம் தேதி. அவரை நம்ம போலீஸ் வந்துட்டு உண்மையிலே திறமையா சுதந்திரமா காவல்துறையின் கைகள் கட்டப்படாவிட்டால், அவர்கள் சூழ்நிலை கைதியாக வைக்கப்படாவிட்டால் தமிழ்நாட்டு போலீஸ் இதுதான்டா போலீஸ் என்று பெருமையோடு உலக தரத்திலே நம்ம ஒன்னாம் நம்பர் இடத்துல இருக்கலாம். ஆனால் காவல்துறையின் கைகள் கட்டப்படுகிறது. சுதந்திரமா விட்டுருந்தோம்னா அன்னைக்கு ஒரே நாள்ல
திரும்ப திரும்ப காவல்துறையின் கைகள் கட்டப்பட்டு இருக்குன்னா கமிஷனர் தான் விளக்கம் கொடுத்துட்டாரு. உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை சொல்றாரு சார்.
இல்ல இல்லைங்க, கூட்டணி கட்சிகள் தேர்தல் லாபத்திற்காக ஆளும் திமுக அரசின் குற்றங்களுக்கு பக்கவாத்தியம் பாடுகிறார்கள்.
பக்கவாத்தை பாடட்டும். நான் செல்வ பெருந்தகை சில கேள்விகள் கேட்கிறாரு. குற்றவாளி செல்போனில் யார் யாருடன் பேசியுள்ளார் என்ற விவரம் எங்க இருக்கும்? செல்போன்ல. தொலைத்தொடர்புத்துறை ஆணையம் மத்திய அரசுடைய கட்டுப்பாட்டுல தான் இருக்கு. மத்திய உளவு பிரிவு இந்த தரவுகளை சேகரித்து வைத்துள்ளது. எனவே யார் அந்த சார் என்கிற விவரத்திற்கு மத்திய அரசுக்கு தெரியும் அப்படின்னு காங்கிரஸ் தலைவர் சொல்றாரு.
சரிங்க,
சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு தெரியுங்கிறாரு.
இப்ப கான் இல்லைங்க, நான் நான் உங்க முழுமையா உங்க விஷயத்தோடு உடன்படுறேன். காவல் ஆணையர் அருண் சொல்லுகிறார், சம்பவ நேரத்துல குற்றவாளியினுடைய செல்போன் பிளைட் மோடில் இருந்தது, இன்கமிங் வராது, அவுட் கோயிங் வராது. அப்படிப்பட்ட ஒரு புத்திசாலித்தனமான விளக்கத்தை கொடுத்தவர் அந்த பெண்ணை மாறலா மிரட்டுவதற்காக, அச்சுறுத்துவதற்காக ஒரு பெரிய பின்னணியோடு இந்த குற்றம் நடைபெறுகிறது என்பதை காட்டுவதற்காக ஒரு பிளாக்மெயிலுக்காண்டி பயன்படுத்தினார் அந்த வார்த்தைய அப்படின்னு சொன்னாரு. ஆனால் அருமை சகோதரர் செல்வ பெருந்தகை அதிலே வந்த காலம் போன காலம் சிடிஆர்எல்ல போட்டு பார்த்தா தெரிய வரும், இந்த மத்திய தொலைத்தொடர்புத்துறை மத்திய அரசாங்கத்திடம் இருக்கிறது, மத்திய அரசாங்கத்திடம் தான் மத்திய உளவுத்துறை இருக்கிறது, நினைத்தால் நினைத்த மாத்திரத்துல அதை பெற்றுவிட முடியும். இந்த வியாக்கியானம் எல்லாம் தெரியாம அருண் சொன்னாரு. இதெல்லாம் அருண்கிட்ட சொல்லுங்க. ஏங்க சார், எங்க அப்பா குதிரைக்குள்ள இல்லைன்னு நீங்க முதல்ல இந்த mode of first information report நல்லா புரிஞ்சுக்கங்க. முதல் கோணல் முற்றும் கோணல் அப்படிம்பாங்க. இந்த வழக்கில் முதல் கோணல் எங்க வந்தது தெரியுமா? பாதிக்கப்பட்ட அந்த பெண்மணி அவங்க டிபார்ட்மெண்ட் இருக்கிற அந்த கமிட்டியில பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை தடுப்பு குழுவில் புகார் செய்தாரா, அல்லது காவல் நிலையத்தின் அவசர அழைப்பு பிரிவு நூறுக்கு போன் செய்து தகவல் கொடுத்தாரா, அல்லது காவல்துறையினருக்கு கல்லூரி துறை அதிகாரிகள் புகார் கொடுத்து காவல் நிலையத்தினர் வந்தார்களா? எது ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன்? தயவு செய்து அதை முதல்ல டீடைல் பண்ணுங்க. அருண் அவர்கள் சொல்லுகிறார், காவல்துறைக்கு ஹண்ட்ரட்ல கால் வந்தது, அதற்கு பிறகு நாங்க உள்ளே போனோம் அப்படிங்கிறாங்க. ஆனா நாங்க எங்க கல்லூரி வளாகத்துல துறை தலைவர்கள் முறையிட்டு அந்த கமிட்டியில இருக்கிறவங்க தான் காவல் நிலையத்துக்கு போனாங்க அப்படின்னு இருக்கு. அந்த சூழ்நிலையில என்ன நடந்ததெல்லாம் எலுசியேட் பண்ணி எஃப்ஐஆர் போட வேண்டிய அவசியமும் தேவையில்லை. இல்லைங்க, இல்ல நான் சொல்றேங்க, நான் வழக்கறிஞர் நான் சொல்றேன், யாரு என்ன எங்கே எப்படி எப்பொழுது எவ்வாறு செய்தார்கள்?
எஃப்ஐஆர் ஸ்ட்ராங்கா இருக்கணும்ல.
இந்த கேள்விக்கு காலையில பத்தாம் தேதி காலையில அஞ்சு மணிக்கு நான் வந்து பட்டினப்பாக்க கடற்கரையில நின்று கொண்டிருந்த போது எதிரே வந்த ஒருவன் ஆஹ் கத்தியை காட்டி உன்னை கொலை செய்யாமல் விட மாட்டேன் என்று குத்த பாய்ந்தான். That's all. இதுல எல்லா செக்ஷனும் வந்துடும். ஆனா நீங்க இப்படி கதை எழுத வேண்டிய அவசியமோ கட்டுரை எழுத வேண்டிய அவசியமோ இல்ல. தேதி இருக்கணும், நேரம் இருக்கணும், இடம் இருக்கணும், யார் என்ற அடையாளம் தெரிந்தவனா இருந்தா அடையாளம் சொல்லணும், இல்லைன்னா அடையாளம் தெரியல, அடையாளம் தெரியும் பெயர் தெரியலன்னு சொல்லணும். இதுல எதுக்கு கட்டுரை எழுதுறீங்க?
குற்றவாளியை காப்பாற்ற முயன்றிருக்கிறது காவல்துறை அப்படிங்கிற பகிரங்க குற்றச்சாட்டை முன்வைக்கிறீங்களா?
எஸ் எஸ் இல்ல, ஏன்னா அந்த பெண்ணுடைய கேரக்டர் அசாசினேட் பண்ற உரிமை உங்களுக்கு யார் கொடுத்தது?
குற்றவாளியை பாதுகாக்கிறதுக்கு அரசு முயலுது, காவல்துறை முயன்றது அப்படின்னு சொல்றீங்க
நிச்சயமா இல்ல இல்ல சார், குற்றவாளிய திமுக அரசு தான், திமுக அரசினுடைய அமைச்சரவை சகாக்கள் தான், திமுகவுடைய பொறுப்பாளர்கள் தான், ஞானசேகரனும் திமுகவுடைய பார்ட் அண்ட் பார்சல் தான், திமுக தான்
சார். சரி சார், சார் சார் திமுக திமுக நீங்க சொல்றீங்கல்ல, மத்திய அரசினுடைய விமன்ஸ் கமிஷன்லாம் வந்து விசாரணை பண்ணிட்டு போனாங்க. அவங்க ரெண்டு பேர்த்தையுமே பேசினாங்க. அவங்களுடைய அறிக்கை வரப்போகிறது, அதுல எல்லாம் தெரிந்து விட போகிறது. அதற்கு இடையில இந்த போராட்டங்கள் விமர்சனங்கள்லாம் எதுக்கு? அவங்க வந்தாச்சுன்னு நீங்க கமிஷனர் குற்றவாளி அப்படின்னு சொன்னா அது வெளிப்படையாக பட்டவர்த்தனமா தெரிய போகுது.
சார். இல்லைங்க, இருபத்தி மூணு இல்லைங்க இருபத்தி மூணாம் தேதி இரவு சம்பவம் நடக்குது.
அந்த சார் யாருங்கிறது தெரிய போகுது.
இருபத்தி அஞ்சாம் தேதி அவனை அவனை விடுவிக்கிறாங்க சார். இது எவ்வளவு சீரியஸ் கேஸ் நல்லா புரிஞ்சுக்கங்க. யார் இந்த சார்ங்கிறது பல இடத்துல வருதுங்க. முதல்ல இந்த ஞானசேகரனை யார் இந்த சார்? அவர் திமுக காரர் சாரா, இல்ல அந்த பல்கலைக்கழகத்துல டிபார்ட்மெண்ட் சாரா, இல்ல அவர் ஹிஸ்டரி சீட்டரா, யார் இந்த சார்? அதுக்கப்புறம் இந்த இருபத்தி மூணாம் தேதிக்கு இருபத்தி அஞ்சாம் தேதிக்கு இடையில அவர் கூட்டி அந்த காவல் நிலையத்துல விசாரிச்சுட்டு அனுப்பி விடுவதற்கு காரணமாக இருந்த யார் அந்த சார்? இங்க ஒரு சார் வருது. அதுக்கப்புறம் அந்த இருபத்தி மூணாம் தேதி சம்பவத்துல அவர் பேசும் பொழுது அவரு மூணு நிபந்தனைகள் வைக்கிறார். அந்த மூணு நிபந்தனைகள் ஒரு நிபந்தனை, அந்த சாரிடம் நீ அட்ஜஸ்ட் பண்ணி போக வேண்டும் அப்படின்னு. யார் அந்த சார்? இதுக்கு பின்னாடி ஒரு ஃபார்ச்சுனர் கார் நிக்குது. யார் அந்த சாரு, யார் அந்த காரு? இப்படி தொடர்ச்சியா இருக்குது. இதையெல்லாம் இவ்வளவு சீரியஸா இந்த பிரச்சனை ஆஹ் பூதாகரப்படுத்தப்படவில்லை, போராடப்படவில்லை, மக்கள் பார்வைக்கு வெளிச்சத்துக்கு வரவில்லை என்றால் அப்படியே ஊத்தி மூடி அண்ணா நகர் குழந்தை பாலியல் வல்லுறவு மற்றும் கொலை வழக்கு என்ன நடந்துச்சு தொடர்ச்சியா? நீங்க இது எல்லாத்துக்கும் அடி அடிப்படை ஆதி அந்தமான ஒரு காரணம் சொல்றேங்க.
மன்னன் எவ்வழியோ அவ்வழியே மக்கள் அப்படிங்கிறது முதுமொழி. நம்ம மாநிலத்துடைய மரியாதைக்குரிய சட்டமந்திரி புதுக்கோட்டைக்காரரு, அவர் வழக்கறிஞர் தான். அவர் சொல்லுகிறாரு, இதெல்லாம் நடப்பதற்கு பத்து நாட்களுக்கு முன்பாக குற்றத்தை எங்களால் தடுக்க முடியாது, யாராலும் தடுக்க முடியாது. நான் இப்ப பேசிக்கிட்டு இருக்கேன், எனக்கு முன்னாடி ஒருத்தர் அருவா உருவி கட்சிக்காரன் வெட்டுறான்னு வைங்க, அமைச்சர் முன்பாக கொலைவெறி தாக்குதல் என்று செய்தி தான் வரும். குற்றம் நடந்த இரண்டு மணி நேரத்தில் கண்டுபிடித்ததுதான் எங்களுடைய ஆகச்சிறந்த சாதனை. எனவே குற்றம் நடந்துருச்சு, கண்டுபிடிச்சிருக்கோம், நடவடிக்கை எடுத்திருக்கோம் என்பதுதான் எங்களுடைய பெருமை. குற்றத்தை தடுக்க முடியாது. எவனுக்குள்ள கொலை எண்ணம் இருக்கிறது, எவனுக்குள்ள கற்பழிப்பு எண்ணம் இருக்கிறது, எவனுக்குள்ள கொள்ளையடிக்கிற எண்ணம் இருக்கிறது என்பதெல்லாம் ஊடுருவி பார்க்க முடியாது.
நீங்க ஒட்டுமொத்தமா பாஜக ஒட்டுமொத்தமா அண்ணா பல்கலைக்கழகத்துல மாணவியுடைய அந்த பாலியல் ஆஹ் வன்முறை இந்த சம்பவத்திற்கு இவ்வளவு வேகமாக களமிறங்குறாங்க. வேற எத்தனையோ பிரச்சனைகள் பெண்களுக்கு எதிராக நடந்துச்சு. எதற்குமே பாஜகல இது போன்று தமிழிசை அவர்களோ குஷ்பு அவர்களோ Annamalai அவர்களோ களத்தில் வந்து இந்த அளவுக்கு கடுமையா காட்டினது இல்லையே சார். நடவடிக்கை எடுத்த ஒரு விஷயத்துல இவ்வளவு கடுமை காட்டுறாங்க.
இல்ல, மரியாதைக்குரிய தமிழக முதலமைச்சர் மாண்புமிகு stalin அவர்கள் எதிர்கட்சியா இருக்கும்போது ஏன் இப்படி அரசியல் பண்றீங்கன்னு கேட்டாங்க. எதிர்கட்சிகளை அரசியல் பண்ணாம அவியலா பண்ண முடியும் என்று கேட்டார்.
நீதிமன்றமே சொல்லுது சார், நீங்க நீங்க ஒரு நாடகம் ஒரு ஒரு நாடக விளம்பரத்திற்காக செய்றீங்க அப்படின்னு நீதிமன்றமே சொல்ற அளவுக்கு போராட்டங்கள் நடக்குது சார்.
சரி, அப்ப நான் கேட்கிற நீதிமன்றம் எதுக்கு தானா முன் வந்து வழக்கு எடுத்துச்சு? அதுல உண்மை இல்லையா? எல்லா பிரச்சனைகளுக்கும் நீதிமன்றம் தானா முன் வந்து வழக்கு எடுத்ததா சொல்லுங்க.
நிறைய கேள்விகளை தொடர்ந்து எழுப்பி இருக்கீங்க. அண்ணா பல்கலைக்கழக மாணவி வன்முறை சம்பவத்துல நிகழ்ச்சியில கலந்து கொண்டு உங்களுடைய கேள்விகளையும் இந்த பதில்களோட சேர்த்து நீங்க பதிவு செஞ்சிருக்கீங்க. நிகழ்ச்சியில கலந்து கொண்டதற்கு அஹ் மனமார்ந்த நன்றி புரட்சி கவிதாசன் சார்.
ரொம்ப நன்றி. இந்த பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை உலகம் முழுவதும் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும்.
நன்றி நன்றி
அதற்கு உங்களுடைய தொலைக்காட்சியும் ஒரு கருவியாக இருக்க வேண்டும். நன்றி.
நன்றி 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 நேயர்களே. மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் நம்ம சந்திக்கலாம். நன்றி.